அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பத்து நாட்கள் நம்முடைய மாணவ செல்வங்கள் கோடைகால பயிற்சி வகுப்பில் பங்கேற்று பல விஷயங்களை கற்றுக்கொண்டு அந்த பத்து நாட்களை நிறைவு செய்திருக்கிற இந்த தருணத்தில் பத்து நாட்கள் அவர்கள் பயின்ற இந்த காலத்திற்காக அவர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு சான்றிதழ் வழங்குகிற நிகழ்ச்சியில் நாம் அனைவரும் பங்கெடுத்திருக்கிறோம். நம்முடைய எதிர்கால சந்ததிகளை உருவாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்முடைய கரங்களில் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற அமானிதங்களில் மிகச்சிறந்த மிக முக்கியமான அமானிதம் நம்முடைய பிள்ளைகள். அந்த பிள்ளைகளை மிகச்சிறந்தவர்களாக உருவாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மைத்தான் சாரும். அண்ணல் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல, குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, எல்லா குழந்தைகளும் இயற்கை நெறியிலேயே பிறக்கின்றன. உலகத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைகளும் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற அல்லது இறைவன் இயற்கையாகவே ஏற்படுத்தி இருக்கிற நன்மை தீமைகளை பகுத்து அறிகிற சரியான நேரிய வழியில்தான் எல்லா குழந்தைகளும் பிறக்கின்றன. ஏன்னா எல்லாருடைய உள்ளத்திலேயும் சரி எது தவறு எது என்பதை பகுத்து அறிந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் இயற்கையிலேயே விதை விதையாக விதைத்துத்தான் அவர்களை இந்த உலகத்திற்கு அனுப்புகிறான். நாமெல்லாம் அறிந்த ஒரு சூரா, சூரத்து ஷம்ஸ், வஷம்சி வலுஹாஹா. வாய்ப்பு இருந்தால் அந்த வசனத்தை, அந்த அத்தியாயத்தை முழுசா ஒரு தடவை திரும்ப ஒருக்க நிதானமா வீட்டில் போய் அமர்ந்து அதை நீங்க படிச்சு பாருங்க. அதுல ஒரு செய்தி அல்லாஹ் ரொம்ப அழுத்தமா சொல்றான். அந்த அழுத்தத்துக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க முக்கியத்துவத்தை நீங்க பாக்குறதா இருந்தா, புரிஞ்சுக்கிறதா இருந்தா, அந்த அத்தியாயத்தினுடைய துவக்கத்திலிருந்து நீங்க வாசிக்கிட்டே வாங்க. அல்லாஹ் பல விஷயங்களின் மீது சத்தியம் விட்டு ஒரு செய்தி அல்லாஹ் நமக்கு பாடமா சொல்றான். அல்லாஹ் சொல்ற எல்லாமே உறுதியானது. அல்லாஹ் மிகச் சாதாரணமா சொன்னாலே அது உண்மையானது, உறுதியானது, சந்தேகத்திற்கு இடமில்லாதது. ஆனா உறுதியா சொல்றேன் என்கிற வார்த்தையை சேர்த்து சொன்னா அது இன்னும் கூடுதலாக முக்கியமானதுங்கிறத நமக்கு புரிய வைக்கிறக்காண்டி சொல்றான்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய சொல்லுல உறுதின்னு சொல்லி சொன்னாலும், நிச்சயமாகனு சேர்த்து சொன்னாலும், நிச்சயம் சேர்க்காம சொன்னாலும் அல்லாஹ்வுடைய சொல்ல எல்லாமே சமமானதுதான். இப்ப நம்முடைய சொல்லுல தான் வித்தியாசம் இருக்கும். உண்மையா சொல்றேன் அதுக்கு வேற அர்த்தம், சொல்றேன் அதுக்கு வேற அர்த்தம். சொல்றேன் அப்படின்னா சாதாரணமா சொல்றேன், அதுல உண்மையும் இருக்கலாம், உண்மை இல்லாமலும் இருக்கலாம், ரெண்டுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ஆனா அல்லாஹ்வுடைய வார்த்தையில அப்படி இல்லை, உண்மை மட்டும்தான் இருக்குது. ஆனா சில நேரத்துல உண்மையா சொல்றேன் அப்படிமா அல்லாஹ். சில நேரத்துல நம்ம சொல்லுவோம் ரொம்ப உறுதியா சொல்றேன். உறுதியா சொல்றது வெறுமனை சொல்றது ரெண்டுக்கு இடையில மனிதர்களுடைய பரிபாஷையில வித்தியாசம் இருக்குது, வேறுபாடு இருக்குது. ஆனா அல்லாஹ்வுடைய வார்த்தையில வெறுமனை சொன்னாலும் உறுதியா சொன்னாலும் ரெண்டும் சமமானதுதான். அதுல மாற்றுக்கிறது அது உறுதியானதுதான். அவன் வெறுமனே சொன்னாலுமே உறுதியா சொல்றதா அதுக்கு அர்த்தம். அதே மாதிரி சில விஷயங்களை சொல்லும்போது சத்தியம் மட்டும் சொல்லுவோம். அல்லாஹ் மேல சத்தியமா சொல்றேன். இப்ப சாதாரணமா சொல்வதற்கும் சத்தியம் மட்டும் சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கு மனிதர்களுடைய பாஷையில. ஆனா அல்லாஹ்வுடைய வார்த்தையில அவன் சாதாரணமா சொன்னாலும் சத்தியம் போட்டு சொன்னாலும் எல்லாமே ஒன்னா ஒண்ணுதான். சத்தியமா சொன்னா எவ்வளவு சத்தியமானதோ சத்தியம் இல்லாம சொன்னாலும் அவ்வளவு சத்தியமானது. அல்லாஹ்வுடைய வார்த்தையில வித்தியாசம் இல்லை. ஆனா மனிதர்களுக்கு பாடம் நடத்துறதுக்காக நாம அதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளணும் என்பதற்காக மனிதர்களுடைய பாஷையிலேயே அல்லாஹ் தன்னுடைய வார்த்தைகளை எடுத்து சொல்லுகிற நேரத்துல இந்த அத்தியாயத்துல அல்லாஹ் எப்படி அதை சொல்றான்னு கேட்டா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப நீ புரிஞ்சு கொள்ள வேண்டியது, மனிதனுடைய இயல்பு என்னங்கிறத நீ விளங்கிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது அப்படிங்கிறத பத்தி நம்முடைய உள்ளத்துல உறுதியா நாம நம்பணும் என்பதற்காக அல்லாஹ் உறுதிக்கு மேல உறுதியை ஏற்படுத்துகிற பல்வேறு பொருட்களின் மீது சத்தியம் செய்து ஒரு விஷயத்தை பாடம் நடத்துறான். எப்படி அந்த சூறாவை ஆரம்பிக்கிறான்? வ ஷம்சி வலுஹாஹா, சூரியன் மீது சத்தியமாக, வலுஹாஹா அதனுடைய வெளிச்சத்தின் மீது சத்தியமாக, வல் கமரி இதா தலாஹா அதை தொடர்ந்து வருகிற சந்திரன் மீது சத்தியமாக, வன்னஹாரி இதா ஜல்லாஹா அந்த சூரியனை வெளிப்படுத்துகிற பகலின் மீது சத்தியமாக, வல்லைலி இதா யக்ஷாஹா அந்த சூரியனை மூடிக்கொள்கிற இரவின் மீது சத்தியமாக, வசமாயி வானத்தின் மீது சத்தியமாக, வமா பனாஹா அதை வடிவமைத்திருப்பதின் மீது சத்தியமாக, வல் அருளி பூமியின் மீது சத்தியமாக, வமா தஹாஹா அதை விரித்திருப்பதின் மீது சத்தியமாக, வ நஃப்ஸின் உள்ளத்தின் மீது சத்தியமாக, வமா சவ்வாஹா அதை வடிவமைத்திருப்பதின் மீது சத்தியமாக, அதை சீரமைத்திருப்பதின் மீது சத்தியமாக. இவ்வளவு சத்தியம் போடுறான். ஒரு சத்தியம் சாதாரணமா சொன்னாலே சத்தியம், சத்தியம்னு ஒரு வார்த்தையை சேர்த்து சொன்னா இன்னும் சத்தியம். சத்தியம் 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 சத்தியம்னு அல்லாஹ் அவன் அவனுடைய பல்வேறு பொருட்கள் மேல சத்தியத்தை போட்டு கடைசியில அல்லாஹ் கண்ணை கொண்டு வந்து நிப்பாட்டுறான். ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறக்காண்டி நிப்பாட்டுறான். எப்படி நிப்பாட்டுறான்? உள்ளத்தின் மீது சத்தியம் விட்டுட்டு ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, அந்த உள்ளத்தை அல்லாஹ் எப்படி உருவாக்கி இருக்கிறான் என்றால் அந்த உள்ளத்திற்குள்ளே அதனுடைய நேரிய பாதைகளையும் அதனுடைய வழி தவறுகிற செய்திகளையும் ரெண்டையும் அல்லாஹ் உள்ளத்திற்குள்ளே ஏற்படுத்தி இருக்கிறான்.
இவ்வளவு செய்தியை சொல்லி சொல்ல வர்ற முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டா, இயற்கையில உன் உள்ளத்துக்குள்ள நல்லது கெட்டதை பிரித்து அறியக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். இதை நீ புரிஞ்சுக்குங்க. கத அஃப்லஹ மன் ஜக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. யார் அதை தூய்மைப்படுத்தினாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார், யார் அதை களங்கப்படுத்தினாரோ அவர் நஷ்டமடைந்து விட்டார். இந்த வெற்றி தோல்வி அது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் சொல்ல வர்ற செய்தியில முக்கியமானது, இயற்கையில அல்லாஹ் மனிதர்களை எப்படி படைத்திருக்கிறான் என்றால் அவர்களுடைய இயல்பிலேயே நன்மை எது தீமை எது என்பதை பகுத்து அறிகிற ஆற்றல் உடையவர்களாகத்தான் உலகத்திலே படைத்திருக்கிறான். அதனாலதான் திருக்குர்ஆனை நீங்க பாருங்க, ஆலமுல் அர்வாஹ்ல நாமெல்லாம் உயிர்களாக இருந்த அந்த காலத்துல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மட்டுமே படைக்கப்பட்டிருந்த காலத்துல, அவர்களுடைய சந்ததிகள் எல்லாம் படைக்கப்படாதிருந்த காலத்துல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய முதுகந்தண்டிலிருந்து அவர்களுடைய ஒட்டுமொத்த சந்ததிகளையும் வெளியிலே எடுத்து, நாம் படைக்கப்படுவதற்கு முன்னால் நம்மை மற்றொரு வகையிலே அல்லாஹ் படைத்தான். இப்ப நாம படைக்கப்பட்டிருக்கிற விதம் என்னன்னு கேட்டா, அதுக்கு தலைமுறை தலைமுறையா நிறைய பேர் பிறந்து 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 அவங்களுக்கு பிறந்து அவங்களுக்கு பிறந்து அவங்களுக்கு பிறந்து, கடைசியில் நம்ம தாத்தா பிறந்து நம்முடைய அப்பா பிறந்து நாம அவங்களிடம் இருந்து பிறந்து இப்படியான ஒரு செட்டப்பை உண்டாக்குறதுக்கு முன்னாடி ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் அல்லாஹ் ஆதம் நபியினுடைய முதுகுந்தண்டில இருந்து வெளிப்படுத்தி எல்லாருக்கும் அல்லாஹ் ஒரு கேள்வியை முன்வைக்கிறான். அல்லாஹ் அவங்களுக்கு நம்ம எல்லாரிடத்தையும் அல்லாஹ் ஒரு ஒப்பந்தத்தை, ஒரு உடன்படிக்கை எடுக்கிறான். அந்த உடன்படிக்கையை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். எல்லாத்தையும் அந்த மாதிரி கொண்டு வந்து ஆதமுடைய மக்களை பார்த்து கேட்டோம், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய இறைவன் இல்லையா அப்படின்னு அல்லாஹ் ஒரு கேள்வியை கேட்கிறான். நம்ம எல்லாரும் என்ன பதில் சொல்லணும் தெரியுமா? காலு பலா ஷஹித்னா, ஆமா நாங்க ஏற்றுக்கொள்கிறோம், சாட்சி சொல்கிறோம், நீதான் எங்கள் இறைவன், உன்னுடைய விருப்பத்திற்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் வாழ்வோம், உன்னை நாங்கள் மறுக்க மாட்டோம், உன்னை நாங்கள் புறக்கணிக்க மாட்டோம், உன் இறைத்தன்மையை ஒருபொழுதும் கேள்வியாக எழுப்பிவிட மாட்டோம் என்றெல்லாம் அல்லாஹ்விடத்தில் ஒரு பெரிய உடன்படிக்கை வாக்குறுதியை அவன் ஒரு கேள்வி கேட்க நம்ம ஒரு ஆன்சர் பண்ண ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு அக்ரிமெண்ட் நடந்து அதுக்கு பிறகுதான் நம்ம எல்லாருமே இன்னைக்கு பூமியில பிறந்திருக்கிறோம். இது யாருக்குமே நினைவுல இல்லை. அப்படி ஒண்ணு நடந்துச்சா இல்லையா அப்படின்னு நினைவுல இல்லை. ஆனா நாளை மறுமையில அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க எல்லாரும் அங்க வந்து நிப்பீங்க. அப்படி நிக்கும் பொழுது உலகத்துல அல்லாஹ்வுக்கு இணை கற்பிச்சு அல்லாஹ் விரும்புற மாதிரி வாழாம வேற மாதிரி வாழ்ந்துட்டு அல்லாஹ்வை மறுத்துட்டு அல்லாஹ்வுடைய விருப்பத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிக்காம மறுமையில வந்து நிற்கும் பொழுது வந்து இன்னா குன்னா அன்ஹாதா காஃபிலீன், எல்லாம் எங்களுக்கு அதெல்லாம் நீ அக்ரிமெண்ட் எடுத்த விஷயமே எங்களுக்கு தெரியாம போயிடுச்சல்ல, அது மட்டும் தெரிஞ்சிருந்தா நாங்கெல்லாம் சூப்பரா வாழ்ந்திருப்போம் அப்படின்னு நீங்கள் சொல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உடன்படிக்கையை அல்லாஹ் உங்களிடத்திலே மேற்கொண்டான். நல்ல கவனிங்க, மறுமையில போய் எனக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் தெரியாதுன்னு நீ சொல்லக்கூடாது. உண்மையில மறுமையில வேண்டாம், இப்ப கேப்பமே யாருக்காவது தெரியுமா?
இப்ப கேட்டாலே தெரியாதுன்னு சொல்லுவோம். இப்ப நம்மளத்துல நம்ம எல்லாரும் அக்ரிமெண்ட் போட்டு ஓகேவா, நினைவு இருக்கா, அல்லாட்ட பேசிட்டு இருந்தோமே அப்படின்னு கேட்டா யாருக்கா நினைவு இருக்கா? யாருக்குமே நினைவு இல்லை. அப்படியா அல்லாஹ் அப்படி நடந்து அல்லாஹ் சொல்றதை வச்சு தெரிஞ்சுக்கிறோமே தவிர உண்மையில நம்ம யாருக்காவது அது மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்குது, அல்லாஹ் நம்ம இடத்துல பேசலாம், நம்ம எல்லாரும் ஒரு திடல்ல கூடி உட்கார்ந்துருந்தோம், அல்லாஹ் மேடையில அரிசிக்கு மேல உட்கார்ந்துகிட்டு கேள்வி கேட்டான், அந்த கேள்விக்கு நம்ம ஆன்சர் பண்ணிட்டு உன்னைத்தான் வணங்குவோம், உன்னைத்தான் வேற யாரையும் வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்திருக்கிறோம், அதனால இப்ப நம்ம கரெக்டா அல்லாஹ் வணங்கிடணும் அப்படின்னு யாருக்காவது நினைவு இருக்குதான்னு கேட்டா யாருக்காவது நினைவு இருக்கா? யாருக்குமே நினைவு இல்லை. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? மறுமையில எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. தெரியாது தெரியாதுன்னு சொல்லுவோம். இப்பவே தெரியல, மறுமையில மட்டும் திடீர்னு தெரிஞ்ச போதா எனக்கு குழப்பமா இருக்க மாதிரி இருக்க அப்படின்னு நல்ல கவனமா யோசிச்சா இதுல குழப்பத்துக்கு வேலையே இல்லை. அல்லாஹ் உண்மையில இந்த வார்த்தையை எப்படி சொல்லி இருந்தா நமக்கு புரியும்னு கேட்டா, நமக்கு எல்லாத்துக்குமே அல்லாஹ்விடத்துல எடுத்த உடன்படிக்கையை நினைவுல வைக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் அதை நினைவுபடுத்தி விட்டுட்டு வாழ்க்கை முழுவதும் வாழ்க்கை முழுவதும் நம்ம அங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வந்திருக்கோம் போட்டு வந்திருக்கோம் போட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிற நினைவு இருக்கிற மாதிரி ஒரு நினைவாற்றலை கொடுத்துட்டு மறுமையில வந்து கேட்கணும். மறுமையில எனக்கு தெரியாது, நான் மறந்துட்டேன், நான் கவனம் இல்லாம இருந்துட்டேன், அலட்சியமா இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது என்பதற்காக அந்த அக்ரிமெண்டை உங்களுக்கு நான் நினைவுபடுத்தினேன்னு சொன்னா ஓகே. ஆனா நம்ம யாருக்குமே நினைவுல இல்லை. நினைவிலே இல்லாத ஒரு விஷயத்தை, நமக்கு தெரியவே செய்யாத ஒரு விஷயத்தை தெரியலன்னு சொல்லிடக்கூடாது என்பதற்காக இப்படி ஒரு அக்ரிமெண்ட் எடுத்தேன்னு சொல்றான். அதோட விடல அடுத்து இன்னொரு சொல்றான், அவ தகூலு, இப்படியும் சொல்லிவிடக் கூடாது, இன்னமா அஷ்ரக ஆபாவுனா மின் கபில் வ குன்னா துர்ரியத்தம் மின் பஅதிஹிம் அஃபத்துஹ்லிகுனா பிமா ஃபஅலல் முப்திலூன். இன்னமா அஷ்ரக ஆபாவுனா மின் கபில், எங்கள் இறைவா உங்களுக்கு இணை கற்பித்ததெல்லாம் என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய மூதாதையர்கள். வ குன்னா துர்ரியத்தம் மின் பஅதிஹிம், நாங்கள் அவர்களின் வாரிசுகள் தான். நான் நானா தெரிஞ்சு செய்யல, எங்க அத்தா அப்படி செஞ்சாங்க, எங்க அம்மா அப்படி செஞ்சாங்க, எங்க தாத்தா பாட்டி அப்படி செஞ்சாங்க, எங்களுடைய முன்னோர்கள், எங்க அஜர்த்துமார்கள், எங்க ஊர்க்காரங்க காலகாலமா அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, சிறுக்கு வச்சாங்க, குஃப்ரு பண்ணினாங்க, உன்னுடைய சட்டங்களை மீறினாங்க. எனக்கு என்ன தெரியுமில்ல அல்லாஹ், நீ சொன்ன அவங்க சொன்னதை நான் ஃபாலோ பண்ணிட்டேன், அவங்க பிள்ளையா பிறந்தேன், அவங்களுடைய வாரிசுகளா வந்தேன், அதன் வழியாக வேற வழியே இல்லாம எனக்கு தெரியாம அவங்க சொன்னதை நான் பின்பற்றி போயிட்டேன். அஃபத்து ஹுலிகுனா பிமா ஃபஅலல் முப்திலூன், அந்த வீணர்கள் செய்ததற்காக எங்களையும் குற்றம் பிடித்து விடாதே அப்படின்னு மறுமையில வந்து சொல்லக்கூடாது என்பதற்காக, எல்லாம் ஒன்றை போட்டு அக்ரிமெண்ட் எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது என்பதற்காக நான் தெரியும், ஆனா நான் செய்யல, எங்க முன்னோர்கள் செஞ்சாங்க, நான் வேற வழி இல்லாம அவங்க செஞ்ச மாதிரி நானும் செஞ்சிட்டேன் என்று முன்னோர்கள் மேல பழி போடக்கூடாது என்பதற்காகவும் தான் இந்த அக்ரிமெண்டை, இந்த உடன்படிக்கையை உங்களோடு நான் எடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். இப்ப நம்முடைய கேள்வி எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அப்படி வந்து தெரியாது என்று சொல்லக்கூடாது என்றால் இங்கே நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே வாழுகிற நமக்கு அப்படி ஒரு அக்ரிமெண்ட் எடுத்த நினைவு இருக்கிறதா என்று கேட்டால் யாருக்குமே நினைவில் இல்லை, யாருக்கும் தெரியவில்லை. அப்படியானால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெரியாத ஒன்றை ஏன் தெரியாமல் இருந்தாய் என்று கேள்வி கேட்பது எப்படி பொருத்தமானதாக இருக்கும் என்று யோசித்து பார்த்தால் அந்த கேள்விக்கு தான் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் பதில் சொல்லுகிறான். சூரத்து ஷம்ஸிலே வஷம்சி வதுஹாஹான்னு ஆரம்பிச்சு பல்வேறு விஷயங்கள் மேல சத்தியம் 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 சத்தியம்னு அத்தனை சத்தியத்தை போட்டுட்டு கடைசியில வந்து சொல்றா பாத்தீங்களா, அதுலதான் இந்த கேள்விக்கான பதில் இருக்குது. என்ன இருக்கு தெரியுமா? ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வத்தக்வாஹா. அந்த உள்ளத்திற்கு அதனுடைய நன்மை எது, அதனுடைய தீமை எது, அது செல்ல வேண்டிய பாதை எது என்பதை அல்லாஹ் பிரித்து அறியக்கூடிய ஆற்றலை அந்த உள்ளத்திற்குள்ளே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இந்த அக்ரிமெண்ட் அக்ரிமெண்டா நினைவுல இல்ல. அல்லாஹ் மேல உட்கார்ந்திருந்தானா, கீழே உட்கார்ந்திருந்தானா, பேப்பர்ல எழுதணுமா, மைக்கு வச்சு பேசுறானா, சத்தம் வெறும் வாயில பேசுனா, அது நமக்கு நினைவுல இல்ல. ஆனா நினைவில் அந்த செய்தி அக்ரிமெண்ட் போடப்பட்ட சபையும் நேரமும் இடமும் காலமும் சூழலும் உங்கள் நினைவிலே இல்லாமல் இருந்தாலும் கூட அங்கே போடப்பட்ட அக்ரிமெண்டை எல்லாருடைய உள்ளத்திலேயும் அல்லாஹ் பதித்து தான் உலகத்திற்கு அனுப்பி வைக்கிறான். அவ்வாறு பதிக்கப்படாமல் உலகத்தில் எந்த பிள்ளையும் பிறக்கிறது இல்லை. உலகத்தை எல்லாம் படைச்ச கடவுள் ஒரே ஒருத்தன் தான். இந்த செய்தி பதிக்கப்படாமல் உலகத்தில் குழந்தைகள் பிறப்பதே இல்லை. எல்லாருக்கும் அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு இயற்கை பண்புல தான் உலகத்துல பிறக்க வைக்கிறான். பெற்றோரை மதிக்க வேண்டும் என்கிற இந்த உணர்வு பதிக்கப்படாத எந்த பிள்ளைகளும் எந்த மனித குழந்தைகளும் உலகத்தில் ஜெனிப்பதே இல்லை. பிறருடைய பொருளை ஏமாற்றக்கூடாது, பிறர் உயிருக்கு கேடு விளைவிக்க கூடாது, மான மரியாதைக்கு கேடு விளைவிக்க கூடாது என்றெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை தீமை என்று நாம் பிரித்து உணர்ந்து கொண்டிருக்கிறோமே, இவை அனைத்துமே இயற்கையிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் பிறப்பதற்கு முன்பாகவே நம்முடைய உள்ளத்தை பதித்து நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்புகிறான். உலகத்துல பிறந்த எல்லாரும் யோக்கியர்கள், அயோக்கியனா யாருமே பிறக்கல. குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்க, உலகத்துல இருக்கிற எல்லா பிறக்கிற எல்லா பிள்ளைகளும் ஃபித்ரத். இஸ்லாமிய மார்க்கத்துக்கு இன்னொரு பேர் என்ன? ஃபித்ரா, இயற்கை மார்க்கம். இயல்பு, இயற்கை, அதவே இயற்கை, மத்ததெல்லாம் செயற்கை. இஸ்லாம் தான் இயற்கையானது, உண்மையான இறைவனிடமிருந்து வந்திருக்கிற மார்க்கம். அப்ப அந்த ஃபித்ரா என்னவோ, இஸ்லாம் என்னவோ, அல்லாஹ்வுடைய மார்க்கம் எதையெல்லாம் சரி என்கிறதோ, எதையெல்லாம் பின்பற்ற சொல்லுகிறதோ, அப்படிப்பட்ட இயல்பான நல்ல குணங்களும் சமூக வாழ்க்கை குறித்த புரிதலும் இறைவனை பற்றிய அறிவும் இறைவனுக்கு கீழ்ப்படிய வேண்டியதனுடைய அந்த உணர்வும் எல்லாமும் சேர்ந்த அந்த ஃபித்ரா என்கிற பண்பிலே தான் உலகத்திலே பிறக்கிற எல்லா குழந்தைகளும் பிறக்கின்றன.
அதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை. அவன் இயல்பிலேயே அப்படித்தான், அவன் இயற்கையிலேயே கெட்டவன் தான், அவன் இயற்கையே அவனுடைய குணமே கேடு செய்யறதான், கிடையவே கிடையாது உலகத்தில் எந்த. அதனாலதான் இஸ்லாம் திரும்ப திரும்ப எல்லா மனுஷங்க மேலையும் நல்லெண்ணெய் வெய்யி, நல்லெண்ணெய் வெய்யி, நல்லெண்ணெய் வெய்யி. எந்த அளவுக்கு நல்லெண்ணத்தை சொல்லுது, அடுத்தவங்க மேல நல்ல நினைப்பு வச்சுக்கன்னு வலியுறுத்துது தெரியுமா? ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது இட்டு கட்டப்பட்ட அந்த நிகழ்ச்சி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு சஹாபிய ஆயிஷா நாயகியோட சேர்த்து ஊரெல்லாம் பெரிய ஃபித்னாவை கிளப்பி விட்டு அதுக்கான ஒரு முகாந்திரம், எல்லாரும் வந்துட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியா வர்றாங்க, தப்பு நடக்காம இருக்குமா, திட்டம் போடாம வந்திருப்பாங்களா, அது எப்படி எப்படி நடக்க முடியும், அப்படி எல்லாம் அந்த காரண காரியங்கள் சூழலை வைத்து ஒரு அவதூறை ஊரெல்லாம் பரப்பி விட்டாச்சு. கேட்கிறவங்களுக்கு ஆமா சரிதானே, கூட்டத்தோட போனவங்க எதுக்கு தனியா வராங்க அப்படின்னு சந்தேகப்படுகிற அந்த வாசலை திறந்து வைத்து ஊரெல்லாம் ஊரிலே பல பேர் அவர்களை பற்றியான அவதூறை பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிற தருணத்துல பல நாட்களுக்கு பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பத்தினி கற்பு கரசி அவர்களிடத்திலே ஒழுக்க கேடுகளுக்கான எந்த காரியமும் நிகழவே இல்லை என்பதை திருமறை குர்ஆனுடைய வசனங்களை இறக்கி வைத்து அல்லாஹ் உறுதிப்படுத்துகிற வரை அல்லாஹ்வுடைய தூதருக்கு கூட அவருடைய உண்மை நிலை தெரியாது. அப்படி உறுதிப்படுத்துவதற்காக அருளப்பட்ட வசனங்களை எடுத்து படித்து பாருங்கள். சூரத்து நூர் இருபத்தி நாலாவது அத்தியாயம் அந்த சட்டங்களை தெளிவாக பேசுகிறது. இது மாதிரி அவதூறு இருந்தா என்ன செய்யணும், எப்படி நடந்துக்கணும், எல்லாத்தையும் எல்லாம் பேசிக்கிட்டே வர்றான். அதுல இடையில சொல்றான், வலவுலா இது சமயத்து மூஹு லன்னல் மூமினூன வல் மூமினாத்து பி அன்ஃபுஸிஹிம் கைரா வகாலு ஹாதா இஃப்கும் முபீன். இது போன்ற ஒரு செய்தியை கேட்கிற பொழுது உண்மை தன்மை தெரியல, கதையா வருது, மேட்ரு காது வலி செவி வலி செய்தியா வருது. அப்படி வர்ற நேரத்துல அதை நம்புவதற்கு கண்ணு காது மூக்கு எல்லாம் வச்சு அது மாதிரியான ஒரு ஜோடனைகளோடு அந்த செய்தி வந்தாலும் கூட நீ என்ன சொல்லணும் தெரியுமா? லவ்லா இது சமயத்து மூகு, அதை நீங்கள் செவியுற்ற நேரத்தில் லன்னல் மூமினூனவல் மூமினாத்து பி அன்ஃபுஸிஹிம் கைரா, மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் நல்லதையே எண்ணி இருக்க கூடாதா? அதெல்லாம் இல்லப்பா, அப்படி எல்லாம் நடக்காதுப்பா, அப்படி சொல்லி இருக்க கூடாதா? இந்த இடத்துல நம்மளை வச்சு பொருத்தி பாருங்க. எல்லாரும் விதிவிலக்காக எத்தனை பேர் இருப்பார்கள் நமக்கு தெரியாது, ஆனால் பெரும்பான்மையாக இது மாதிரி ஒரு கெட்ட செய்தி ஒருவரை பற்றி பரப்பப்பட்டால் அந்த செய்திக்கு ரியாக்ஷன் கொடுக்கிற எதிர்வினையாற்றக்கூடிய எல்லோரும் எப்படி, அப்படியா, இப்படியா நடந்துச்சு, தெரியும் தெரியும், அவன் அங்க நின்று அந்த முக்கில் நின்று டெய்லி நைட் எட்டு மணிக்கு உட்கார்ந்து கதை அளந்துகிட்டு இருக்கும் போதே நினைச்சேன்.
இதை சொல்லாதவர்கள் எத்தனை பேர்? யாரை பத்தியும் இருக்கலாம். மேல் வீட்டுல கீழ் வீட்டுல ஊர்ல தெரிஞ்சவர், முக்கியமான ஆளு, பிரபலமானவர், அமைப்புல உள்ளவர், அமைப்புல இல்லாதவர், கடையில வேலை பார்க்கிறவர், ஓனரு, முதலாளி, யாரா இருக்கட்டும், யாரை பற்றியும் அவதூறான அல்லது நம்ப தகுந்ததை போல அப்படிப்பட்ட ஒரு சூழல் அமைந்திருக்கிற விஷயத்தை மையமாக வைத்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான தொடர்பை பற்றி ஒரு மனிதனுடைய ஒழுக்கத்தை சந்தேகப்படுகிற வகையிலே ஒரு செய்தி பரப்பப்பட்டால் அந்த செய்தியை கேள்வியுற்ற நாம், கேள்விப்படுகிற நாம், இப்படி எல்லாம் பேசாதே, இதை நான் நம்ப மாட்டேன், இதை நான் ஏற்க மாட்டேன் என்று நாம் சொல்லி வெட்டி விட்டு அந்த பேச்சை முறியடித்துக் கொண்டு அதிலிருந்து வெளியேறிய தருணங்கள் எத்தனை? யோசிக்க பார்க்கலாம். இந்த மாதிரி செய்தி சொல்ல ரொம்ப சுவாரஸ்யமா வேற. அப்ப அன்னைக்கு அந்த அது வேறக்கா, இது வேற. சரி சரி சரி, எனக்கு லேசா அன்னைக்கே ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஆனா அல்லாஹ் எப்படி சொல்றான் பாத்தீங்களா? நீ நம்புற மாதிரி தான் இருக்கு அவன் சொல்ற செய்தி, சூழல், முகாந்திரம் எல்லாமே எப்படி தோணுது? நம்பலாம் என்று தோணுகிறது. நம்பலாம் என்று நினைக்க வேண்டிய தருணத்திலே ஒரு மூமின் எப்படி நினைக்கிறது? நம்ப மாட்டேன்னு சொல். நான் தப்புல நடந்திருக்காதுப்பா, திட்டம் போட்டு தப்பு செய்யற ஆட்களை அப்படி சொல்லு. இன்னொன்றையும் கேட்கிறேன், இந்த மாதிரி தப்பான செய்தி வருகிற பொழுது, ஒருவனை கெட்டவனாக சித்தரிக்கிற செய்தி வருகிற பொழுது அதிலே ஆர்வம் கொண்டு ஈடுபாடு காட்டி அதை நியாயப்படுத்தி உண்மைப்படுத்தி சம்பந்தப்பட்ட மனிதனை கேவலமாக சிந்திக்கிற நாம், ஒரு மனிதனை பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கிற பொழுது நம்முடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கிறது? நல்ல செய்தி, அந்த மனுஷன் அப்படி செஞ்சு விட்டாராம் அப்படின்னு ஏதோ ஊரே கொண்டாடுகிற, பாராட்டுகிற, பயனளிக்கிற நல்ல ஒரு காரியத்தை ஒரு லட்சம் ரூபாய் தர்மம் பண்ணிட்டாராம்பா, அடுத்த நிமிஷம் நம்பவே முடியலையே, வாய் அவனா கொடுத்தான், ஏய் எச்சு கையில காக்கா விரட்ட மாட்டானப்பா அவன், என்னால் நம்பவே முடியலையேப்பா. நல்ல அது அது நம்பவே முடியாது. ஒருத்தன் நல்லது செஞ்சுட்டான்னு தெரிஞ்சா என்ன உலகத்துல நல்லது இருந்தா அதை நான் மட்டும் தானே செய்யணும், வேற எவனுமே நல்லது பாத்தீங்களா? நல்லதுன்னா நான் மட்டும்தான் செய்வேன், கெட்டதுன்னா அடுத்தவன் மட்டும்தான் செய்வான், நான் செய்யவே மாட்டேனே. நான் எவ்வளவு புண்ணிய ஆத்மா, என்னிடத்துல பாவமே வராது. அதனால அடுத்தவனை பத்தி பாவமான செய்தி வந்தால் ஆமா ஆமான்னு தலையாட்டுறது, அடுத்தவனை பத்தி நல்ல செய்தி வந்தா இல்லை இல்லைன்னு மறுக்கிறது, நல்லெண்ண வைங்கிறான். அப்ப இந்த நல்லெண்ணங்கள் எல்லாம் இயற்கையில அப்படிப்பட்ட உணர்வுகளோட தான் அல்லாஹ் உலகத்துல படைச்சிருக்கிறான். இப்படி இல்லாம உலகத்துல யாரும் வரவே இல்லை. முழுக்க கெட்டவர்கள், முழுக்க அயோக்கியர்கள், முழு தீமைக்கு சொந்தக்காரர்கள் இல்லவே இல்லை. அப்படியான ஒரு படைப்பு உலகத்துல இல்லவே இல்லை. உலகத்துல பிறக்கும் பொழுது எல்லாம் பரிசுத்தமாக இயற்கை மார்க்கத்துல அப்படி பிறக்கிறவர்களை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படித்தான் இயற்கை வழியில எல்லாரும் பிறக்கிறாங்க. ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி வயுனஸ்ஸிரானிஹி வயுமஜ்ஜிசானிஹி. அந்த பிறந்தவனின் பெற்றோர்கள் தான் அந்த குழந்தையை யகூதியாகவோ நஸ்ரானியாகவோ நெருப்பு வணங்கியாகவோ மாற்றி விடுகிற வேலையை செய்பவர்கள் யார் என்றால் அவனை பெற்றெடுத்த பெற்றோர்கள் தான். பெரும்பாலான பெற்றோர்களின் வழியாகத்தான் பிள்ளைகள் சீர்கெட்டு போகிறார்கள். உலகத்தை அவன் பார்க்க ஆரம்பிக்கிறதே தாய் தந்தையின் வழியாகத்தான் உலகத்தை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் அப்படித்தான் பார்க்கிறோம். நம்ம என்ன பார்வையை கத்துக் கொடுக்கிறோம் அதே மாதிரி அவன் பார்க்கிறான். நாம் யாரோடு நட்பு கொண்டிருக்கிறோமோ நம்முடைய பிள்ளைகளும் அவர்களை நட்பாக பார்க்கிறார்கள். யாரு வீட்டுக்கு வந்தவனை உபசரிக்கிறோமோ, அவங்க நம்ம வீட்டுல தங்கணும்னு ஆசைப்படுறோமோ, அவங்கள மரியாதையா நடத்துறோமோ, நம்முடைய பிள்ளைகளும் அதே போல மரியாதையாக நடத்துகிறார்கள், பேசுகிறார்கள். தெருவிலே கண்டாலும் நலம் விசாரிக்கிறார்கள். யாரிடத்திலே வெறுப்பை உமிழ்கிறோமோ, யாரை கண்டாலே வீட்டுக்குள்ளே விட்டுவிடக் கூடாது என்று கோபப்படுகிறோமோ, நம்முடைய பிள்ளைகளும் அப்படித்தானே நடந்து கொள்கிறார்கள். பெரும்பாலும் விதிவிலக்க தெரியாம வித்தியாசமா உள்டாவா நடக்கலாம். ஆனா பெரும்பாலும் எப்படி இருக்குது? நமக்கும் நம்ம ஏத்த வீட்டுல உள்ளவங்களுக்கு சண்டை, நம்ம பிள்ளைக்கும் அவங்களுக்கும் அந்த பிள்ளைக்கும் சண்டை இல்லை, நம்ம பிள்ளைக்கும் அவங்களுக்கும் சண்டை இல்லை. அந்த சண்டை என்னன்னு கூட தெரியாது, அதுக்கான காரணம் என்னன்னு தெரியாது. ஆனாலும் நமக்கும் ஏத்த வீட்டுக்கும் ஆகாது. எத்தனை வருஷம், ஏழு வயது, எட்டு வயது, ஒன்பது வயது, பத்து வயதுல பதிந்த அந்த உணர்வு அதை அவனாக வளர்ந்து ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீள் பரிசீலனை செய்து பார்த்து நான் ஏன் அவர்களை கோபப்படுகிறேன் என்பதை யோசித்து அதிலிருந்து மீள்வதற்குள்ளாக அவனுடைய காலமே ஓடிவிடுகிறது. நாம் தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாம், நம்மிடமிருந்துதான் எல்லாவற்றையும் கற்கிறார்கள், நல்லதோ கெட்டதோ. நபிகளாருடைய போதனை அதைத்தான் நமக்கு உறுதிப்படுத்துது. இப்ப நாம என்ன நிலையில இருக்கிறோம்? இப்ப நம்முடைய பிள்ளைங்களை ஒரு பத்து நாட்களுக்கு மதரசாக்கள் அனுப்பிவிட்டு மார்க்க ரீதியான விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்காக கற்றுக்கொள்வதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறோம். தொடர்ந்து செய்யணும், இந்த செயலை தொடர்ந்து செய்யணும். அதுலதான் வெற்றி இருக்கிறது. பத்து நாள் இங்கிருந்து வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு பத்து நாளைக்கு இதனுடைய தாக்கம் இருக்கலாம். அங்க நடந்ததை போல, அங்க கற்றுக்கொண்டதை போல ஒரு ஒரு வாரம் பத்து நாட்களுக்கு அது தொடரலாம். நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் பத்து நாட்களுக்கு பிறகு நிலைமை மாற்ற நாட்கள் செல்லும், மறதி ஏற்படும், படித்த விஷயங்களில் கவனக்குறைவு உண்டாகும், வேறு வேறு விஷயத்துல ஈடுபாடு காட்டுவான், இதுல படிச்சதை விட்டுட்டு வேற வேலையை செய்ய ஆரம்பிப்பான். தொழுகையில முக்கியத்துவம் இருக்காது, பெற்றோரை மதிக்கிறதுல ஈடுபாடு காட்ட மாட்டார்கள், எல்லாம் மாறும்.
வருடத்திலே பத்து நாட்கள் இதற்காக செலவழித்தல் என்பது போதுமானதல்ல. வருடம் முழுவதும் செலவழிக்கணும். வருடம் முழுவதும் இது மாதிரி காலையிலிருந்து சாய முடியாது. குறைந்த நேரத்தை, ஒரு அரை மணி நேரம், ஒரு இருபது நிமிடம், ஒரு பத்து நிமிடம். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய எதிர்காலம் என்று நீங்கள் நம்புவது உண்மையாக இருந்தால், எதிர்காலத்தை வளப்படுத்துவதும் எதிர்காலத்தை நாசப்படுத்திக் கொள்வதும் உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. சிறு வயதிலே நமக்கு சொல்லப்பட்ட பல கதைகள் இருக்கிறது. ஒரு நாட்டிலே ஒரு பெரிய அரசன் ஐந்தாண்டு காலம் ஆட்சி செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த ஆட்சியினுடைய முடிவிலே ஐந்து கால ஐந்து ஆண்டு காலம் நிறைவடைந்து விட்டது என்றால் ஊரெல்லாம் சேர்ந்து அவனை கொண்டு போய் புலிகளும் சிங்கமும் கரடியும் வாழக்கூடிய காட்டிலே கொண்டு போய் விட்டு விட்டு வந்து விடுவார்கள். இதுதான் அந்த ஊரிலே ராஜாக்களாக பதவியேற்கிறவர்களுடைய நிலை. சிறு வயசுல கேட்ட ஒரு கதை. நிறைய பேர் வந்துட்டாங்க. அந்த அஞ்சு வருஷ வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு கடைசியில் அஞ்சு வருஷம் முடிகிற நேரத்துல தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை, எல்லாரும் கோலாகலமா கொண்டு போய் காட்டுக்குள்ள விட்டுட்டு வந்துருவாங்க. அழுக, கவலை, துக்கம், துயரம், எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியல, வேற வழியே இல்லை, ஒத்துக்கொண்டோம், அஞ்சு வருஷம் ராஜாவா வாழ்ந்துட்டோம், இப்ப வேற வழி இல்லை, இதை அனுபவிச்சுதான் ஆகணும் என்று பல பேர் போனார்கள். போனவர்கள் எல்லாம் செத்து போனார்கள், யாருமே திரும்பவில்லை. சிங்கம் புலிகளுக்கு இரையாகி மாண்டு போய்விட்டார்கள். கடைசியாக ஒரு புத்திசாலி ஒருவன் வந்தான். அவன் கரங்களிலே ஐந்து ஆண்டுகள் ஆட்சி ஒப்படைக்கப்பட்டது. இந்த ஐந்து ஆண்டு கால இடைவெளியிலே காடு என்று அறியப்பட்ட சிங்கமும் புலிகளும் வாழ்ந்த கொடிய இடம் என்று அழைக்கப்பட்ட அந்த காட்டை ஐந்து ஆண்டு ஆட்சி காலத்திலே திருத்தினான். அதை நாடாக மாற்றினான். அங்கே விலங்குகளுக்கு சரணாலயங்களை ஏற்படுத்தினான். கூண்டுக்குள்ளே சிங்கம் புலிகளை அடைத்தான். அதை அதை ஒரு அற்புதமான சொர்க்கபுரியாக மாற்றினான். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஊரே கோலாகலமாக கொண்டு போய் காட்டிற்குள்ளே தள்ள வருகிற பொழுது அங்கே காடு இல்லை, ஒரு அருமையான நந்த வனம் இருந்தது. அதற்கு பிறகு அவனுடைய வாழ்க்கையெல்லாம் மகிழ்ச்சியாக கழிந்தது என்று ஒரு சிறு பிராயத்திலே கேட்ட கதை. நம்முடைய பிள்ளைகளுக்கு அது பொருந்தும், நமக்கும் அது பொருந்தும், நம்முடைய முன்னோர்களுக்கும் அது பொருந்தும்.